Origin by Dan Brown. அத்தியாயம் அறுபத்தொன்பது. லெங்டனும் ஆம்ராவும் ஃபாதர் ஃபேனாவை பின்தொடர்ந்து சக்ரதா ஃபேமிலியாவின் பிரம்மாண்டமான வெண்கல கதவுகளை நோக்கிச் செல்கையில் லெங்டன் அந்த தேவாலயத்தின் முக்கிய நுழைவாயிலினுடைய முற்றிலும் விசித்திரமான நுணுக்கங்களைக் கண்டு எப்பொழுதும் போல் அதிசயித்தார். இது சங்கேத குறியீடுகளால் ஆன சுவர் என்று வியந்து கொண்ட அவர் பளபளப்பாக்கப்பட்ட உலோகத்தின் ஒற்றைக்கல் கற்பாலத்தை ஆக்கிரமித்துக் கொண்டிருந்த அச்சுப்பதிவை கண்களை உயர்த்தி பார்த்தார். மேற்பரப்பில் புடைத்துக் கொண்டிருக்கும் எட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட முப்பரிமாண எழுத்துக்கள் வெண்கலத்தில் பொறிக்கப்பட்டிருந்தன. அந்த எழுத்துக்கள் படுகிடையான வரிகளில் சென்று வார்த்தைகளுக்கு இடையில் ஏறக்குறைய பிரிவே இல்லாத வகையில் ஒரு பெரும் உரைக்களத்தை உருவாக்கியிருந்தன. அந்த உரை சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவின் துயரங்களை விவரிக்கின்ற கேடலான் மொழியில் எழுதப்பட்டவை என்பது லெங்டனுக்கு தெரியும் என்றாலும் அதனுடைய தோற்றமானது என் எஸ் ஏ மறைக்குறியீட்டு திருவுகோலுக்கு நெருக்கமாக காணப்பட்டன. இந்த இடம் சதியாலோசனை திட்டங்களுக்கு உந்துதலாக இருப்பதில் ஆச்சரியம் ஏதும் இல்லை. லெங்டனின் பார்வை மேல் நோக்கிச் சென்று வானுயர்ந்த கிறிஸ்துவின் துயர முகப்பில் ஏறிக்கொண்டிருந்தது. அங்கிருந்த விசித்திர தோற்றங்களின் தொகுப்பு கீழே உற்று பார்க்கும் வகையில் ஓவியர் ஜோசப் மரியா சாபிராச்சல் உருவாக்கப்பட்ட கரடுமுரடான சிற்பங்கள், முன்னோக்கி வளைந்த நிலையில் சாய்ந்திருக்கும் சிலுவையில் இருந்து தொங்கிக் கொண்டிருக்கும் பயங்கரமாக மெலிந்து போன இயேசு ஆகியவை வருகை புரியும் விருந்தினர்களை நோக்கி சரிந்து விழும்படியான பயமுறுத்தும் விளைவை தோற்றுவித்தன. லெங்டனுக்கு இடதுபுறத்தில் இருக்கும் மற்றொரு சிற்பம் யூதாஸ் ஒரு முத்தம் கொடுத்து இயேசுவுக்கு துரோகம் செய்வதை சித்தரித்தது. சற்றே விசித்திரமான இந்த கொடும்பாவி சிலை செதுக்கப்பட்ட எண்களின் சட்டகத்தால் ஒரு கணிதவியல் மாயாஜால சதுரம் பக்கவாட்டில் பலப்படுத்தப்பட்டிருந்தது. இந்த சதுரத்தின் முப்பத்தி மூன்று என்ற மாயாஜால மாறிலி உண்மையில் இந்த பிரபஞ்சத்தின் மகத்தான கட்டமைப்பாளர் என்பதற்கான ஃப்ரீமேசான் போற்றுதலுக்கான ஒரு மறைமுக புகழுரைதான் என்று ஹெட்மன் ஒரு முறை லெங்டனிடம் சொல்லியிருக்கிறான். அது ஃப்ரீமேசான் சகோதரத்துவத்தின் முப்பத்து மூன்று கோணத்தையும் எட்டியவர்களுக்கு தன்னுடைய ரகசியங்களை வெளிப்படுத்தியதாக சொல்லப்பட்ட எல்லாவற்றையும் உள்ளடக்கியதான தெய்வம். வேடிக்கையான கதை என்று சிரித்துக்கொண்டே பதில் சொன்னார் லெங்டன். ஆனால் சிலுவையை வேதனையுடன் சுமந்தபோது இயேசுவுக்கு முப்பத்தி மூன்று வயது என்பது வேண்டுமானால் மிகவும் பொருத்தமான விளக்கமாக இருக்கலாம்.
அவர்கள் நுழைவாயிலை அடைந்தபோது அந்த தேவாலயத்தின் மிகவும் பயங்கரமான அலங்கரிப்பை காண துடித்துக் கொண்டிருந்தார். கசையடி பெற்று ஒரு தூணுடன் கயிற்றால் கட்டப்பட்டிருக்கும் இயேசுவின் பிரம்மாண்ட சிலை சட்டென்று கதவுகளுக்கு மேலே பொறிக்கப்பட்டிருந்தவற்றை இரண்டு கிரேக்க எழுத்துக்கள் நோக்கி அவருடைய பார்வை இடம் மாறியது. ஆல்பா மற்றும் ஒமேகா, ஆரம்பமும் முடிவும் என்று அந்த எழுத்துக்களை பார்த்தபடியே கிசுகிசுத்தாள் ஆம்ரா. ஹெட்மண்டிற்கே உரித்தானது. அதை ஆமோதித்த லெங்டன் அவள் சொன்ன அர்த்தத்தை புரிந்து கொண்டார். நாம் எங்கிருந்து வந்தோம், நாம் எங்கே சென்று கொண்டிருக்கிறோம்? வெண்கல எழுத்துக்கள் கொண்ட சுவற்றில் ஒரு சிறிய நுழைவாயிலை ஃபாதர் பேனா திறந்ததும் இரண்டு கார்டியா ஏஜென்ட்டுகள் உட்பட மொத்த குழுவினரும் உள்ளே நுழைந்தனர். தனக்கு பின்னால் ஃபாதர் பேனா கதவை மூடினார். அமைதி, நிழல்கள். அந்த குறுக்கு வழியின் தென்கிழக்கு முனையில் ஃபாதர் பேனா அவர்களிடத்தில் ஒரு திகைக்க வைக்கும் கதையை பகிர்ந்து கொண்டார். கிரிஷ் எப்படி தன்னிடம் வந்தான் என்பதையும் காவுட்டியின் கல்லறைக்கு அருகாமையில் இருக்கும் நிலவறையில் பிளேக்கின் விளக்கப்படங்களுடன் கூடிய கையெழுத்துப்படியின் தன்னுடைய பிரதியை காட்சிக்கு வைக்க ஒப்புக்கொண்டால் சக்ரதா ஃபேமிலியாவிற்கு பெருந்தொகையாக நன்கொடையாக அளிப்பதாக கூறினான் என்பதையும் அவர் நினைவுபடுத்தி கூறினார். இந்த தேவாலயத்தின் மையத்திலேயேதான் என்று நினைத்து கொண்ட லெங்டனின் ஆர்வம் கிளர்ச்சியுற்றது. தான் அவ்வாறு செய்ய விரும்பிய காரணம் என்னவென்று ஹெட்மன் உங்களிடம் சொல்லியிருக்கிறானா என்று கேட்டார் ஆம்ரா. ஃபாதர் ஃபேனா ஆமோதித்தார். காவுட்டியிடம் தனக்கிருந்த வாழ்நாள் பேரார்வமானது வில்லியம் பிளேக்கின் படைப்புகளிடத்தில் பெரும் மதிப்பு கொண்டிருந்த தன்னுடைய காலஞ்சென்ற அம்மாவிடம் இருந்து வந்தது என என்னிடம் கூறினார். தன்னுடைய காலஞ்சென்ற தாயாருக்கான அஞ்சலியாகவே காவுட்டியின் கல்லறைக்கு அருகாமையில் பிளேக்கின் தொகுப்பை வைக்க விரும்பியதாகவும் மிஸ்டர் கிரிஷ் கூறினார். தன்னுடைய தாயார் காவுட்டியை விரும்பியதாக ஹெட்மன் ஒருபோதும் குறிப்பிட்டதே இல்லை என்று நினைத்து கொண்ட லெங்டன் குழப்பமுற்றார். மேலும் பலோமா கிரிஷ் ஒரு துறவி மடத்தில்தான் இறந்தார். ஒரு ஸ்பானிஷ் கன்னிகாஸ்திரி ஒரு வைதிகத்திற்கு எதிரான பிரிட்டிஷ் கவிஞரிடத்தில் மரியாதை கொண்டிருந்தார் என்பதும் ஏற்றத்தக்கதாக தோன்றவில்லை. இந்த மொத்த கதையும் நீண்டு கொண்டே செல்வது போல் இருந்தது. அத்துடன் ஃபாதர் பேனா தொடர்ந்தார். திரு கிரிஷ் ஆன்மீக நெருக்கடிக்கு மத்தியில் இருந்திருப்பார் என்றே நான் நினைக்கிறேன். அவருக்கு கொஞ்சம் உடல்நலை பிரச்சனைகளும் இருந்திருக்கலாம். இந்த புத்தக தலைப்பு அட்டையின் பின்பக்கத்தில் உள்ள குறிப்பு.
என்று அதை பிடித்து கொண்டே லெங்டன் குறுக்கிட்டார். பிளேக்கின் புத்தகம் ஒரு குறிப்பிட்ட விதத்தில்தான் காட்சிக்கு வைக்கப்பட வேண்டும் என கூறுகிறது. நூற்று அறுபத்தி மூன்றாவது பக்கம் திறந்தே வைக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆமா, அது சரிதான். தன்னுடைய இதய துடிப்பு துரிதமாவதை லெங்டன் உணர்ந்தார். அந்த பக்கத்தில் எந்த கவிதை இருக்கிறது என்று உங்களால் சொல்ல முடியுமா? ஃபாதர் ஃபேனா தலையை குலுக்கினார். அந்த பக்கத்தில் எந்த கவிதையும் கிடையாது. புரியவில்லையே. அந்த புத்தகம் பிளேக்கின் முழுமையான படைப்புகள், அவருடைய கலைப்படைப்பு மற்றும் எழுத்துக்களை கொண்டவை. நூற்றி அறுபத்தி மூன்றாவது பக்கத்தில் இருப்பது ஒரு விளக்கப்படம். ஆம்ராவை அசௌகரியத்துடன் பார்த்தார் லெங்டன். நமக்கு நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள் உள்ள கவிதை வரிதான் வேண்டும், விளக்கப்படம் அல்ல. ஃபாதர் என்றாள் ஆம்ரா. அதை இப்பொழுதே நாங்கள் பார்ப்பதற்கு வாய்ப்பிருக்கிறதா? அந்த மதகுரு சட்டென்று திடுக்கிட்டார். ஆனால் எதிர்கால அரசிக்கு மறுப்பது குறித்தும் நன்றாக யோசித்து பார்த்தார். அந்த நிலவறைக்கு இப்படி செல்ல வேண்டும் என்ற அவர் தேவாலயத்தின் மையப்பகுதியை நோக்கி குறுக்காக அழைத்துச் சென்றார். அவர்களுக்கு அவர்களுக்கு பின்னால் இரண்டு கார்டியா ஏஜென்ட்டுகளும் பின்தொடர்ந்தனர். நான் ஒப்புக்கொள்ளதான் வேண்டும் என்றார் ஃபாதர் ஃபேனா. வெளிப்படையான ஒரு நாத்திகரிடம் இருந்து வரும் பணத்தை ஏற்றுக்கொள்ள நான் தயங்கினேன். ஆனால் அவருடைய அம்மாவின் விருப்பத்திற்குரிய பிளேக்கின் விளக்கப்படம் எனக்கு எத்தகைய தீங்கையும் ஏற்படுத்துவதாக தோன்றவில்லை. குறிப்பாக அது இறைவனின் பிம்பம் என்று நான் கருதியதால். தான் சரியாக காதில் வாங்கவில்லையோ என்று நினைத்தார் லெங்டன். ஹெட்மன் கடவுளின் பிம்பத்தை காட்சிக்கு வைக்கும்படியாகவா கேட்டுக்கொண்டான்? ஃபாதர் ஃபேனா ஆமோதித்தார். அவருக்கு உடல்நலம் இல்லை என்பதை உணர்ந்து கொண்டேன். இதுவே கூட தெய்வீகத்திற்கு எதிராக வாழ்க்கைக்காக அவர் பிராயச்சித்தம் செய்து கொள்ள முயற்சி மேற்கொண்ட அவருடைய வழிமுறையாக இருக்கலாம். சற்று இடைவேளை விட்ட அவர் தன் தலையை குலுக்கிக் கொண்டார். இருந்தும் இன்றிரவு அவருடைய அறிவிப்பை பார்த்த பின்னர் நான் என்ன நினைப்பதென்றே தெரியவில்லை என்பதையும் சொல்லித்தான் ஆக வேண்டும். பிளேக்கின் எண்ணிறைந்த கடவுளின் விளக்கப்படங்களில் எந்த படத்தை ஹெட்மன் காட்சிக்கு வைக்க விரும்பியிருப்பான் என்பதை லெங்டன் கற்பனை செய்து பார்க்க முயற்சித்தார். அவர்கள் முக்கிய புனித மண்டபத்திற்குள் நுழைந்தபோது அவர் அந்த இடத்தை ஏதோ இப்பொழுதுதான் முதல் முறையாக பார்ப்பதைப் போல் பார்த்தார்.
சக்ரதா ஃபேமிலியாவின் கட்டுமானத்தின் பல நிலைகளிலும் பல தடவைகளுக்கு அவர் வருகை புரிந்திருந்தாலும் வண்ணம் தீட்டப்பட்ட கண்ணாடிகள் வழியாக ஸ்பானிய சூரியன் ஊடுருவி நிலவறைகளின் மீது எடையற்ற விதானங்களாக கவிழ்கின்ற அற்புத வண்ண சிதர்களை உருவாக்கி கண்களை மேல் நோக்கி ஈர்த்து அவற்றை எப்பொழுதுமே மேல் நோக்கி வைக்க செய்கின்ற நாட்களின் போதுதான் வருகை புரிந்திருக்கிறார். இந்த இரவில் இது ஒரு சுமையேறிய உலகம். அந்த பாசிலிக்காவின் சூரிய புள்ளிகளிட்ட மரக்கட்டையும் காணவில்லை. அது நிழல்களும் இருளுமான நள்ளிரவு காடாக உருமாறிவிட்டது. வான் நோக்கி உயர்ந்திருக்கும் வரிசையான தூண்களின் பளபளப்பான தாங்கு மேடை ஒரு தீக்குறியான வெறுமையாக மாறிப்போயிருந்தது. பத்திரமாக அடியெடுத்து வையுங்கள் என்றார் அந்த மதகுரு. எங்களால் முடிந்தவரை பணத்தை சேமிக்கிறோம். ஐரோப்பிய தேவாலயங்களுக்கு ஒளியூட்டுவதற்கு பெரும் செலவு பிடிக்கும் என்பது லெங்டனுக்கு தெரியும். ஆனால் இங்கே உள்ள சிறிதளவான ஒளி பயன்பாடு அந்த வழியை மங்கலாகவே ஒளியூட்டியிருந்தது. அறுபதாயிரம் சதுரடி தரைதள திட்டத்தின் சவால்களுள் ஒன்று. அவர்கள் மைய மண்டபத்தை அடைந்து இடது பக்கம் திரும்பிய போது மேலே உயர்த்தப்பட்டிருந்த விழா நடைமேடையை லெங்டன் நிமிர்ந்து பார்த்தார். அந்த பலிபீடம் ஆர்கன் குழாய் வாத்தியங்களின் இரண்டு பளபளக்கும் தொகுப்புகளால் சட்டகமிடப்பட்ட ஒரு அதிநவீன சின்னஞ்சிறு மாதிரிகளால் சூழப்பட்ட மேஜையாக விளங்கியது. அந்த பலிபீடத்திற்கு பதினைந்து அடிகளுக்கு மேலே தேவாலயத்தின் அசாதாரணமான நிரந்தர விதானம் தொங்கிக் கொண்டிருந்தது. ஒரு தொங்கும் துணியாலான கூரை அல்லது நிரந்தர விதானம். அது அரசர்களுக்கு நிழல் தரும் வகையில் கம்பங்களில் கட்டி வைக்கப்பட்டிருக்கும் விழாக்கால விதானங்களால் உந்துதல் பெற்றதற்கான மரியாதைக்குரிய குறியீடு. பெரும்பாலான நிரந்தர விதானங்கள் பலவும் இப்பொழுது உறுதியான கட்டுமான அம்சங்களை கொண்டிருந்தன. ஆனால் சக்ரதா ஃபேமிலியா துணிக்கே முன்னுரிமை அளித்தது. இந்த இடத்தில் ஒரு குடை வடிவ விதானமானது பலிகூடத்திற்கு மேலே காற்றில் மாய அதீதமாக ஊசலாடி கொண்டிருந்தது. அந்த துணிக்கு கீழே சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் உருவம் பாராசூட்டை போன்று கம்பிகளில் தொங்கிக் கொண்டிருந்தது. பாராசூட்டில் பறக்கும் இயேசு என்று அது அழைக்கப்படுவதை லெங்டன் கேள்விப்பட்டிருக்கிறார். அது அந்த தேவாலயத்தின் மிகவும் சர்ச்சைக்குரிய நுணுக்கங்களுள் ஒன்றாகியிருப்பது லெங்டனுக்கு ஆச்சரியம் தரவில்லை.
அதிகரித்து கொண்டே செல்லும் இருளுக்குள்ளாக ஃபாதர் பேனா அவர்களை வழிநடத்தி செல்கையில் லெங்டன் எதையுமே பார்க்க முடியாத தொந்தரவுக்கு ஆளானார். ஒரு பென் லைட்டை எடுத்த டயஸ் அந்த பளிங்கு தரையில் எல்லோருடைய காலடிகளுக்கும் ஒளியூட்டினார். நிலவறை நுழைவாயிலை நோக்கி விரைந்த லெங்டன் தேவாலயத்தின் உட்புற சுவற்றில் நூற்றுக்கணக்கான அடிகள் உயரத்திற்கு மேலேறும் உருளை வடிவத்தின் வெளிரிய நிழலொளியை கவனித்தார். புகழ்பெற்ற சக்ரதா சுழல் என்பதை உணர்ந்த அவர் அதில் ஏறுவதற்கு துணிந்ததே இல்லை. சக்ரதா ஃபேமிலியாவின் சுழல் படிக்கட்டுகளுடைய தலை சுற்று வைக்கும் சுழல் தண்டு நேஷனல் ஜியோகிராபியின் உலகில் முதல் இருபது படும் பயங்கரமான படிக்கட்டுகள் பட்டியலில் மூன்றாவது இடத்தை பிடித்திருந்தது. அதற்கு முன்பாக கம்போடியாவில் உள்ள அங்கோர் வாட் கோயிலின் ஆபத்தான படிக்கட்டுகள் மற்றும் ஈக்வடாரில் உள்ள டேவில்ஸ் கால்ட்ரன் அருவியின் பாசி படிந்த மலை சிகர கற்கள் ஆகியவை இடம்பெற்றிருந்தன. மேல் நோக்கி பாட்டில் தக்கை போல் சுழன்று இருளுக்குள் மறையும் அந்த படிக்கட்டின் முதல் சில அடிகளில் லெங்டன் கண் வைத்தார். நிலவறை இன்னும் சற்று முன்பாகத்தான் இருக்கிறது என்ற ஃபாதர் பேனா பலிபீடத்தின் வலதுபுறத்தில் இருந்த ஒரு இருளார்ந்த வெற்றிடத்தை நோக்கி செல்லும் படிக்கட்டிற்கு அருகாமையில் கை காட்டினார். நிலவறை. அந்த குழு நேர்த்தியாகவும் மென்மையாகவும் இருந்த வளைந்த படிக்கட்டின் வாயிலுக்கு வந்து சேர்ந்தது. ஜென்டில்மேன் என்று ஆம்ரா தன்னுடைய காவலர்களிடம் கூறினாள். நீங்கள் இருவரும் இங்கேயே நில்லுங்கள், நாங்கள் உடனே திரும்பி வருகிறோம். போன்சேகா மகிழ்ச்சி உறவில்லை என்றாலும் ஒன்றும் சொல்லவில்லை. பிறகு ஆம்ரா, ஃபாதர் பேனா மற்றும் லெங்டன் ஆகியோர் விளக்கொளியை நோக்கி கீழிறங்கத் தொடங்கினர். அந்த சுழல் படிக்கட்டில் மூன்று உருவங்களும் கீழிறங்கி மறைவதை பார்க்கையில் அத்தருணத்தில் ஏற்பட்ட அமைதிக்காக ஏஜென்ட் டயஸ் நிம்மதியை உணர்ந்தார். ஆம்ரா வைடல் மற்றும் ஏஜென்ட் பொன்சேகாவிற்கு இடையில் பெரிதாகிச் சென்ற இறுக்கம் மிகுந்த கவலைக்குரிய ஒன்றாக ஆகிவிட்டிருந்தது. கார்டியா ஏஜென்ட்டுகள் யாரும் தங்கள் பாதுகாக்கின்ற யாரிடம் இருந்தும் வேலை நீக்கம் செய்யப்படுவதற்கான மிரட்டல்களுக்கு ஆளானவர்கள் அல்ல. கமாண்டர் கார்சியாவிடம் இருந்து மட்டும்தான். கார்சா கைது செய்யப்பட்ட திகைப்பில் இருந்து டயஸ் இன்னும் மீளவில்லை. விசித்திரம் என்னவென்றால் அந்த கைது உத்தரவை பிறப்பித்தது சரியாக யார் என்றோ, தவறான கடத்தல் கதையை ஆரம்பித்து வைத்தது யார் என்றோ அவரிடம் சொல்வதற்கு போன்சேகா மறுத்துவிட்டார். இந்த சூழ்நிலை சிக்கலானது என்றார் போன்சேகா. உங்களுடைய பாதுகாப்பிற்காகத்தான் அதை நீங்கள் தெரிந்து கொள்ளாமல் இருப்பதே நல்லது.
அப்படியென்றால் யார்தான் உத்தரவுகளை பிறப்பித்திருப்பார்கள் என்று டயஸ் வியந்தார். இளவரசராக இருக்குமா? ஒரு போலியான கடத்தல் கதையை பரப்புவதன் மூலம் ஆம்ராவின் பாதுகாப்பை ஆபத்திற்கு உள்ளாக்க ஜூலியன் விரும்பியிருப்பார் என்பது சந்தேகத்திற்குரியது. வால்டஸ்பினோவாக இருக்குமா? பிஷப்பிற்கு அத்தகைய அதிகார செல்வாக்கு கிடையாது. நான் சீக்கிரத்திலே திரும்பி வருகிறேன் என்று கழிவறைக்கு செல்ல வேண்டியிருப்பதாக கூறிய போன்சேகா முன்னோக்கி நகர்ந்தார். போன்சேகா இருளில் மறைந்து கொண்டிருக்கையில் அவர் தன்னுடைய போனை எடுத்து அழைப்பு விடுத்து ஒரு அமைதியான உரையாடலை தொடங்கியதை டயஸ் பார்த்தார். அந்த புனித மண்டபத்தின் பாதாளத்தில் தனியாக காத்திருந்த டயஸ் போன்சேகாவின் ரகசிய நடத்தையால் மிகுந்த அசௌகரியத்தை உணர்ந்தார். அத்தியாயம் அறுபத்தி ஒன்பது முடிந்தது. ஆர்ஜின்.